இன்றைய வாழ்க்கையில் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்பவர்கள் ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் இரு அணிகளும் தங்களுக்கு அணிக்கு சிறப்பான வாதத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள். சரிங்களா? இப்போ வந்து ஆண்கள் வந்து சந்தோஷமா எப்படிலாம் வாழ்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நீ சொல்கிற மாதிரி மன உளைச்சல், குடும்பத்துக்கான ஒரு மன உளைச்சல் அவங்கள்ட்ட இயற்கையாக இருக்குது. குடும்பத்தில் உள்ள தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக தேவைக்கு எதிர்பார்த்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. தேவைக்கு அதிகமாக தன்னுடைய கணவனுடைய வருமானத்திற்கு அதிகமாக தேவையை உருவாக்குனா அங்கே ஆண்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. அவருடைய வருமானம் என்ன, அவருடைய பணத்தில் அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தினால் அந்த ஆண் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பார். ஆனால் இப்போ என்ன நடக்குது, தன்னுடைய கணவன் வருமானத்தை தாண்டி சில விஷயங்கள் வேணும் என்று கேட்கக்கூடிய பெண்கள் இருப்பதனால் அவர்கள் அந்த இடத்துல தங்களுடைய சந்தோஷத்தை தொலைத்து அதற்காக தன்னுடைய தேவையை கூட்டி அதற்காக அதிகமாக உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஆண்களுடைய சந்தோஷத்தில் நிறைய ஒரு பிரச்சனை வர்றது வந்து சந்தேகம்ன்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அது வந்து உண்மையிலே ஆணுக்கும் வரக்கூடாது, பெண்ணுக்கும் வரக்கூடாது. சந்தேகம் வந்துட்டால் அது வந்து அது ரெண்டு குடும்பத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கும், நிறைய இழப்புகளை தரும். அதாவது வருத்தத்தை தாண்டி சந்தோஷத்தை தாண்டி இழப்புகள் வரும். ஒரு ஆண் பெண் வந்து பெண் ஆணை நம்பணும், ஆண் வந்து பெண்ணை நம்பணும். அப்போ தான் ரெண்டு பக்கம் சந்தோஷம் இருக்கும். சந்தேகம்ன்றது இன்னைக்கு நிறைய விஷயத்துல ஆண் பெண் இருவரையுமே முழுமையாக அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்து இருக்கு. தயவு செய்து அந்த பாதையில போக வேண்டாம். இதுல என்னுடைய பொதுவான ஒரு கருத்து, பெண்கள் அதிகமாக ஒரு பயப்படுறாங்க, ஒரு பய உணர்வு. அந்த பயம் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை திசை திருப்புது, மன உளைச்சலை உண்டாக்குது. இது வந்து தன்னையும் வருத்தி தனது குடும்பத்தையும் வருத்துற ஒரு விஷயத்த சந்தேகம்ன்ற ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கு. தயவு செய்து இது வந்து கொஞ்சம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் சிறப்பாக சமைக்கிறான்னு சொல்லுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விருந்து சாப்பிட்டோம், காலிலேருந்து விருந்து சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு செஞ்சது பூராமே ஆண் சமையல் கலைஞர் தான் மிக அற்புதமாக செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆண்கள் வந்து அதுக்காக ஒன்றும் இல்லை, ஆண் சமையல் கலைஞர் இருக்காங்க. இன்னைக்கு திருமணத்தில் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் சமைக்கிறாங்க. ஆண் சமையல் கலைஞர்கள் அற்புதமாக சமைக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இங்கே வந்து மெஜாரிட்டி சமையல் கலைஞர் வந்து ஆண் கலைஞர்கள். ஆனால் சர்வீஸ் பண்ணது என்னவோ பெண்கள் தான் முழுமையாக சர்வீஸ் பண்ணாங்க. ஏன்னா அதை நல்லா சாப்பிடணும், அன்பாக உபசரிக்கக்கூடிய குணம் பெண்கள்கிட்ட இருக்குது, இயல்பாக கடவுள் கொடுத்த வரம். அதனால் அவங்க வந்து உபசரித்து இன்னைக்கு இந்த உணவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சுற்றுலான்னு சொல்கிறாங்க. உண்மையிலே சுற்றுலான்றது அவசியமான ஒன்று. நீங்கள் ஒரு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு காரில் ஜென்ஸ் என்ன செய்வாங்கன்னா, ஒரு டூ வீலரில் வசதி இருக்கவங்க இல்லை கார், இப்போ ஒரு கார் இருந்தால் ஒரு லாங் டிரைவ் போயிட்டு தான் சரி, எவ்வளோ மன அழுத்தம்னாலும் அப்படியே குறைஞ்சிரும். அதனால் சந்தோஷமா இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து உழைக்கணும், வளரணும். அதை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சம் கூட கொஞ்சம் எடுக்கணும்னா அதுக்கு சந்தோஷம் இருக்கணும். சந்தோஷம்னா கண்டிப்பாக அது சுற்றுலாவில் மட்டும்தான் கிடைக்கும். தன்னுடைய வீட்டை மறந்து வெளியே போகும்போது இதில் வந்து ஆண்களும் அதிகமாக சுற்றுலாவில் பயன்படுத்துகிறது ஆண்கள் தான். பெண்கள் வந்து தன்னுடைய வீடை விட்டு வெளியே வர்றதுக்கு தயங்குறாங்க. தன்னுடைய குழந்தைகள், அப்புறம் தன்னுடைய பேரம்பேத்தி பேரம்பேத்தி வரைக்கும் பார்த்துட்டு தன்னுடைய சந்தோஷத்தை இழந்துட்டு இருக்காங்க பெண்கள். ஆண்கள் அப்படி இல்லை. அந்த வேலைப்பளு எவ்வளோ இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு மாதம் ஒருக்கா ஒன்று குடும்பத்தோட கூட்டிகிட்டு போய் சந்தோஷமா இருக்காங்க. இல்லை குடும்பத்தில் வரலைன்னா கூட அவங்க ஒரு சுற்றுலா போயிட்டு வர வேற வழி இல்லை. அப்படி போனால் தான் அவங்க ஒரு கூடுதலான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். சமீபமாக என் நண்பர் வந்து ஒரு நல்ல வயது முதிர்ந்தவர், நல்ல கடுமையாக உழைச்சவர் தான், நல்லா சம்பாதிச்சார். அவர் டாக்டர்கிட்ட போகும்போது அவர் சொன்னார், உடம்பு நல்ல ஃபிட்னஸாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் இனிமேட்டுக்கு உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெய்லியுமே ஒரு த்ரீ ஹவர்ஸ் உங்கள் நண்பர்களோட இல்லை வெளி உலகத்தில் போய் நல்ல சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிச்சிங்கன்னா உங்களுக்கு கடவுள் கூட கொஞ்சம் வாய்ப்பை தருவார், இல்லைன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்கிறார். அதுதான் உண்மை. மன உளைச்சல் ஆயிரம் இருக்கும், இருந்தாலும் அதுலேருந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணோம்னா சுற்றுலா போகணும். சுற்றுலா போகும்போது ஆண் பெண் இருவரும் போய் அந்த சுற்றுலாவை அனுபவிக்கணும். இப்போ செவிலியர் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ ஆண்களுக்கு உடம்பு சரியில்லை, அந்த இடத்துல ஆண்கள் இருக்கிறாங்க, போய் படுத்துருக்காங்க. ஆனால் அந்த செவிலியர்கள் எவ்வளோ அன்பாக ஒரு அந்த குணப்படுத்துகிற வரைக்கும் ஒரு மகளாக இருந்து ஒரு பந்த பாசமாக இருந்து அந்த ஆணை சுகப்படுத்தி அனுப்பிச்சாங்க. அவர் வந்து வெளியில் வரும்போது கண் கலங்கி தான் வருவார். ஒரு ஒரு பெண்ணு வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமாக அவ்வளோ ஒரு விஷயங்கள் செஞ்சு அந்த ஆணை வந்து சந்தோஷப்படுத்துறாங்க. இது வந்து பெண்களால் மட்டும்தான் முடியும். ஒரு ஆண் செவிலியர்னால அந்த வேலையை செய்யவே முடியாது. ஒரு பெண் செவிலியர் ஒரு ஆணை வந்து மிக அற்புதமாக அவரை பாதுகாத்து எல்லா வித பணிவிடையும் செஞ்சு அவரை வந்து சந்தோஷப்படுத்தி ஒரு நோயுற்றவரை ஒரு நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கான சூழ்நிலையை உருவாக்குறது பெண்கள் தான். இதில் மாற்று கருத்து கிடையாது. சரி, சரிங்களா? இப்போது இன்னைக்கு திருவிழா எடுத்துருக்கோம். இந்த திருவிழாவில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த திருவிழாவுடைய முழுமையான பங்களிப்பு வந்து ஆண்கள் தான். ஒவ்வொரு வேலையும் காலையில் என்ன வேலை செய்யணும், திருப்பி சாமி எப்படி கொண்டு போகணும், உணவு எப்படி ஏற்பாடு பண்ணணும், வர்றவங்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணும், அத்தனையும் ஆண்கள் செய்திருக்காங்க. என்னன்னா இங்கே வர்றவங்க இந்த நாளை சந்தோஷமாக இருந்து செலவழிச்சிட்டு போகணும். ஒரு வந்திருக்கீங்க, சாமி கும்பிடணும், மன நிறைவாக தன்னுடைய வேண்டுதலை வச்சுட்டு நிறைவாக சாப்பிட்டு உறவினரை பார்த்துட்டு, இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இந்த ஆண்கள் திட்டமிட்டு சிறப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு எவ்வளோ ஒரு வேலை பார்த்துருப்பான்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி ஒரு வேலை பார்க்கறதுனால தான் நீங்கள் சிறப்பாக அந்த சாமி கும்பிட்றத பார்க்க முடியுது. ஆண்களுடைய சந்தோஷம் வந்து பெண்களை சார்ந்தது தான். பெண்கள் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா தான் ஆண்கள் வந்து முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. சரிங்களா?
இப்போ பெண்கள் பெண்களை பார்ப்போம். இப்போ வந்து சமைக்கிறத வீட்டில் வந்து மிக அருமையாக சமைக்கிறீங்க. சமைச்சு முடிச்சுட்டு சாப்பாடு கொண்டாந்து வச்சிடுறீங்க ஹாலில். ஹாலில் வச்சுட்டு நம்ம குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்றோம். சாப்பிடும்போது தன்னுடைய மனைவி, அந்த குடும்ப தலைவி பெண்ணானவள், தன்னுடைய கணவர், தன்னுடைய குழந்தைகள், மாமனார் மாமியார் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடும்போது ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு வைப்பாங்க. அது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, இது நல்லா சாப்பிடுங்க, இது கொஞ்சம் நல்லா சமைச்சிருக்கேன், அன்பா சா சாப்பிட்கிறாங்க. அவங்களுடைய அழகு என்ன? தன்னுடைய கணவர், குடும்பம், குழந்தைகள் சாப்பிடுவதை ரசித்து பார்த்து சந்தோஷப்படுத்துவது. அதில் தான் அவங்களுக்கு திருப்தி. நான் செஞ்ச உணவை வந்து முழுமையாக ரசித்து சாப்பிட்றாங்களா, அதில் தான் அவங்களுக்கு முழுமையான சந்தோஷம் இருக்குது. அது வந்து அவ தவமாக செய்கிறாங்க. கடவுள் கொடுத்த வரம் அவங்களுக்கு. அவங்க சிறப்பாக செஞ்சு அந்த ஆண்கள் சரி குழந்தைகள் சரி சாப்பிடணும்னு சிறப்பாக இருக்காங்க. அதே போல் பெண்களுடைய சந்தோஷம் வந்து பெண்கள் கையில் இல்லை, ஆண்கள் கையில் தான் இருக்குது. பணம் பேங்க்கில் நிறையா வச்சுருந்து ஏடிஎம் கார்டை பெண்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ரிலாக்ஸாக பியூட்டி பார்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஜாக்கெட்லேருந்து எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கு ஆண்கள் தான் உறுதுணையாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த இது சிறப்பாக போகும். பெண்களுடைய வாழ்க்கை இன்னும் கவனித்து பார்த்தோம்னா சரி, நிறைய திருவிழாக்கள் வந்து பெண்களை மையமாக வச்சு தான் இருக்குது. அந்த அனைத்து திருவிழாக்களுமே இப்போ வந்து பெண்ணுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறோம். தன் தகப்பன் வீட்டிலேருந்து ஒரு இளவரசியை இளவரசி வந்து மகாராணியா அடுத்த வீட்டுக்கு நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் குறிப்பிட்ட காலத்தில் கர்ப்பம் தெரிவிக்கிறாங்க. கர்ப்பம் தெரிவிக்கும் போது அவங்க சந்தோஷப்படுறாங்க. தன்னை சார்ந்த சுற்றம், கணவர் வீடு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா வீட்டுக்கு விளக்கேற்ற ஒரு வாரிசு வருதுன்னுட்டு. உண்மையா இல்லையா? அந்த சந்தோஷம் வந்து தான் மட்டும் இல்லை, தன்னை சார்ந்த அத்தனை பேருக்கும் அந்த சந்தோஷத்தை வழங்குறாங்க. அப்புறம் ஒரு ஐந்து மாதத்தில் அவங்களுக்கு தீர்த்தம் கொடுக்குற விழா வைக்கிறோம். என்னது, ஆண் வாரிசு நல்லா சிறப்பான ஒரு வாரிசு இந்த வீட்டுக்கு கிடைக்கும்னு அவங்களுக்கு எல்லா கோயிலிருந்தும் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு விழா எடுத்து தீர்த்தம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வளைகாப்பு, வளைகாப்பு விழா. அந்த வாரிசு வீட்டுக்கு வரக்கூடிய வாரிசு மிக சிறப்பாக வர வேண்டும் என்று எல்லோரையும் கூப்பிட்டு விருந்து வைச்சு வளைகாப்பு விழா நடத்துகிறோம். அதுக்கப்புறம் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தோன்னா பு புண்ணியதாசிலேருந்து பேர் வைக்கிறது அத்தனையுமே விழாக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அனைத்து விழாக்களுமே பெண்களை மையப்படுத்தி அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கான விழாக்கள் ஒன்றே ஒன்று பர்த்டே மட்டும்தான். அதுக்கப்புறம் ஆண்களுக்கான விழா இருக்குன்னா நண்பர்களோட மட்டும்தான். குடும்ப விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை விழா அப்படின்னு பார்த்தா பெண்களை சார்ந்தது அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் பெண்களுக்கே பாருங்க, பேர் பாருங்க, மகாலட்சுமி, சந்தானலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி குதூகலமாக இருக்கும். ஆண்களுக்கு சின்ன கருப்பு, பெரிய கருப்பு வீரபத்திரர் கேட்டாலே ஒரு மிரட்சியாக தான் இருக்கு, சரியா? அது இயற்கையாக வந்து அந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. எங்கள் நரிமேடு பகுதியை சார்ந்தவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். அனில்குமார்னு ஒரு நண்பர் இருந்தார். அவர் சாதாரண ஒரு மலையாளத்தை சேர்ந்த ஒரு குடும்பர். தன்னுடைய குடும்பம் ஒன்று மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு ஒரு மத்திய வயசில், ஒரு நாற்பது வயதில் ஒரு நோய் வந்துட்டுச்சு. அவர்னால கூடுதல் காலம் வாழ முடியான்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அவருடைய மரணம் டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட காலில் அவர் இறந்துருவான்ட்டு. அப்போ அவர் தெரிஞ்சிருச்சு, தன்னுடைய மரணம் தெரிஞ்சிருச்சு, அவரால் காப்பாற்ற முடியும்னு. தன்னுடைய மனைவிட்ட சில விஷயங்களை சொல்லிட்டு அவர் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துறார். ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, எல்லாருமே ஒரு ஒரு மத்திய வயசில் இருக்காங்க, பதினஞ்சு பதிமூணு பன்னெண்டு. அவர் வந்து தன்னுடைய ஆசையை வந்து தன்னுடைய மனைவிட்ட வெளிப்படுத்துறாரு. அந்த ஆசையை வெளியிட்டு குறிப்பிட்ட காலத்தை அவர் மறைஞ்சிடுறாரு. ஆனால் சமீபமாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த அந்த அவங்க வீட்டுக்காரம்மாவை பார்த்தேன். அவங்கள பேங்க்கில் பார்த்தேன். என்னம்மா நல்லா இருக்கியாமான்னு. நல்லா இருக்கேண்ணா, ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, அப்போ அந்த வீட்டுக்காரர் சொன்ன விஷயமும் அவங்க பையங்க மூலமாக கேள்விப்பட்டிருக்கேன். சில கனவுகளை நினைவு, என் வீட்டுக்கார் என்னிடம் பொறுப்பை, அவருடைய கனவை நான் முழுமையாக நிறைவேற்றி, அந்த கனவை முழுமையாக நிறைவேற்றி அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க இன்னைக்கு. அந்த அந்த இது ஒரு ஆணால் முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அந்த அனில்குமாரோட சம்சாரம் நரிமேடு, இது உண்மை நடந்த விஷயம். அந்த மூணு ரெண்டு பெண்களையும் ஒரு ஆணையும் தன்னுடைய தந்தையினுடைய கனவை நிறைவேற்றி மிக சிறப்பாக வாழ வச்சு இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. அது நேரடியாக நான் பார்த்து வச்சோம். இன்னொரு விஷயம், சமீபமாக ஒரு வாட்ஸ்அப்பில் செய்தி, நம்ம உறவினர் ஒருத்தர் தான் இருபதாவது திருமண விழாவை கொண்டாடினார். இருபதாவது திருமண விழா, அதில் அந்த பெண்ணு போட்டிருக்காங்க, எல்லோருக்கும் சிறந்த கணவன் வர வேண்டும் என்றுதான் கடவுளை வேண்டுவோம் என்று சொன்ன அந்த வார்த்தை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கடவுள் கொடுக்க வரம்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தாங்க. திருப்பி அந்த வார்த்தையை போட்டிருக்காங்க, எனக்கு கடவுளே கணவனாக வந்து கிடைத்தது பாக்கியம், இது தொடர வேண்டும் என்று ஒரு வாழ்த்து போட்டிருக்காங்க இருபதாவது வருட திருமண விழாவில். இது மாதிரி வந்து ஒரு பையன் வந்து ஒரு பெண்ணு வந்து தன்னுடைய தகப்பன்ட்டிருந்து இந்த குடும்பத்துக்கு வரும்போது ஒரு ஆண் மகனை சார்ந்து தான் வர்றாங்க. அவங்கள வந்து நம்ம அவங்கள முழுமையாக திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தணும். அந்த பெண்ணு வந்து இரு வருஷம் கண்டு எல்லோரும் நல்ல கணவனை வரமாக வேண்டும் என்று கேட்பார்கள். எனக்கு கணவனே கடவுளாக வரமாக கிடைத்தது நான் கிடைத்த பெற்றோம், இன்னும் ஜென்மங்கள் இருந்தால் இவரே எனக்கு வேண்டும் என்று கேட்கக்கூடிய சூழ்நிலையை அந்த வாட்ஸ்அப் போட்டாங்க. இது எல்லா பெண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைய வேண்டும் நினைக்கிறேன். மன உளைச்சல் இருந்தாலே நம்முடைய வாழ்நாள் குறைஞ்சிருங்க, நூற்றுக்கு நூறு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மனசில் உள்ளதை. ஆனால் ஆண்கள் வந்து ஈஸியாக வந்து வெளிக்கட்டிருக்காங்க. ஆண்கள் வந்து வெளியில் நண்பர்கள்ட்ட வெளிக்கொண்டு வந்துருவாங்க, ச வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் பெண்கள் வந்து உளவியல் என்ன சொன்னா, பெண்கள் மன உள்ளுக்குள்ளே வச்சு அழுத்தத்தை வச்சுட்டு இருப்பாங்க. தயவுசெய்து அந்த வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால் நீங்களும் உங்களுடைய தகுந்த உண்மையான நண்பர்கள்ட்ட தன்னுடைய மன வலிமையை வருத்தத்தை சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கும், நம்மளுடைய குதூகலம் வந்து நம்மளை அதிகரிக்கும். பெண்களுக்கு வந்து இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா தை ரெண்டுன்னு நினைக்கிறேன், ராஜாஜி பார்க்கு, அந்த இந்த பார்க்கு வஉசி பார்க்கில் பெண்கள் மட்டுமே கலந்துக்கூடிய ஒரு திருவிழா இருக்கு, காணும் பொங்கலுக்கு தை ரெண்டு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு சந்தோஷம். அந்த அரங்கம் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துல ஒரு நாள் முழுமையாக கொண்டாடுறதுக்கு வஉசி பார்க்கில் அனுமதிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் பெண்கள் வந்து வீட்டில் வந்து சில கட்டுப்பாடோடு இருக்காங்க. அந்த கட்டுப்பாடெல்லாம் உடைச்சு சந்தோஷமாக வாழ்ந்துருக்கு ஈரோடு வஉசி பார்க்கில் அந்த மாதிரி. ஆனால் அன்னைக்கு அந்த பெண்கள் மிக சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் தன் குடும்பத்தை மறந்து தன்னுடைய பிரச்சனையை மறந்து சந்தோஷமா இருக்காங்க. இந்த திருவிழாக்கள் அடிக்கடி நடக்க வேண்டும் என்று கேட்டேன். நீங்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்களுடைய மன அழுத்தத்துக்கு அதிக காரணம் இன்று டிவி தாங்க. பெண்களுடைய மன வருத்தத்துக்கு ஆண்களை காட்டிலும் அதிக மன உளைச்சலை தரக்கூடிய விஷயம் டிவி மட்டும்தான். டிவியில் வந்து அடுத்த வீட்டில் நடக்கிற வேண்டாத பிரச்சனையை பூரா கொண்டு காமிச்சிட்டு இருக்கான். அந்த பிரச்சனை நமக்கு தேவையா? நீங்கள் டிவி சீரியலில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த வீட்டில் நடக்கிற அத்தனை ஏழரையும் ஏழரைலேருந்து ஒன்பதரை பத்தரை எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து கொட்டுறான். அவனுடைய ரேட்டிங் இதுதான் உங்கள் மன உளைச்சல் அதிகரிக்குது. தயவு செய்து நீங்கள் டிவியில் நல்ல வடிவேல் காமெடியை பாருங்கள். வடிவேல் காமெடியை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் சரி, நம்ம இதில் ஒரு ஒரு பெண் வந்து நல்ல சிறப்பாக வாழ்ந்தாங்க, நல்ல குடும்பம், நல்ல மகிழ்ச்சியான குடும்பம். ஆனால் அவங்க ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எழுபது எழுபத்தைந்து வயதில் அவர்கள் இயற்கை மரணம் அடைகிறாங்க. ஆனால் அவங்களோட ஒரு ஆசை ஒன்று இருந்திருக்கு. அந்த ஆசையானது தன் வாழ்நாளில் ராமேஸ்வரம் செல்ல வேண்டும் என்ற ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தை பகிர்ந்து கொள்ளவில்லை. அதற்கான வசதி வாய்ப்பு இருக்கு, வாகன வசதி இருக்கு, கூட்டிட்டு போறதுக்கு நல்ல கணவன் இருந்தாங்க, பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனால் அவங்க குடும்பம் குடும்பம் பேரன் பிள்ளைங்க பிள்ளைங்க அப்படின்னு காலத்தை செலுத்தி கடைசி வரைக்கும் அந்த ராமேஸ்வரம் ஆசையை நிறைவு செய்யாமையே ஒரு வருத்தத்தோட ஒருத்தங்க இறந்துருக்காங்க. தயவு செய்து நாளைய நாள் நம்மகிட்ட இல்லை, இன்றைய நாள் தான் நம்மகிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆசைப்படுறத வாய்ப்பு இருந்தால் தயவு செய்து அனுபவிச்சிருங்க, ஏக்கத்தோட போயிடாதீங்க. இன்றைக்கு கூட நிறைய பெண்கள் தன்னுடைய குடும்பம், குடும்பத்துக்கு அப்புறம் பேரம்பேத்தி இப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்காக கொஞ்சம் வாழுங்க, நீங்களும் இந்த உலகத்தில் உள்ள சந்தோஷத்தை அனுபவிங்க, சரிங்களா? அதே போல சண்டே ஓய்வு நாள் சொல்றோம். யாருக்கு ஓய்வு நாள்?
ஆண்களுக்கு மட்டுமே. ஆனா பெண்களுக்கு அன்னைக்கு தான் கூடுதலான ஒர்க்கிங் டே. அன்னைக்கு கணவருக்கு மீன் பிடிக்கும், மீன் வறுவல், அது ஒரு. அப்புறம் பெண் குழந்தை இருந்தால் அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பிடிக்கும், அதுவும். அப்புறம் பையன் இருந்தானா அவனுக்கு நண்டு தான் பிடிக்கும், அது ஒரு பக்கம். மாமியார் கருவாடு, கருவாடு மாமியார் கருவாடு. அப்புறம் பேரன் பேத்தினா இறால் தொக்கு. இப்படி இத்தனையும் செஞ்சு குடிச்சே களைச்சே போயிடுவாங்க. ஆனால் களைச்சி போனால் கூட அந்த சட்டி காலியாச்சுன்னா அதை மாதிரி சந்தோஷப்படுற பெண் யாருமே இல்லைங்க. இவ்வளோ தூரம் செஞ்சு தன்னுடைய கணவன் தன்னுடைய குழந்தைகள் சாப்பிட்டுட்டு அதில் ஒன்றுமே இல்லைன்னா கூட வருத்தப்படாத ஒரே ஜீவன் அந்த பெண்கள் மட்டும்தான். அவங்கள வந்து நல்லா கிளாப் பண்ணி சந்தோஷப்படுத்துங்க அந்த உணவு. அதே போல் எத்தனை நாள் உணவு நல்லா இருந்துச்சுன்னு எத்தனை ஆண்கள் தன்னுடைய வீட்டில் சொல்லியிருக்காங்க. பெண்கள் எதிர்பார்க்குறது அதுதாங்க. உணவு நல்லா சமைச்சு சாப்பிட்றோம், நல்லா சந்தோஷமா சாப்பிட்றோம், கடைசியா ஏமா உன் சமையல் ரொம்ப சூப்பர்மா, அருமையா இருந்துச்சுமா, ஒரு வார்த்தை சொல்லுங்க. இதோட சந்தோஷம் உங்களுக்கு வேற எங்க இருக்கு? தயவுசெய்து ஒரு நாள் சொல்லி பாருங்க, வீட்டில் சொல்லி பாருங்க, சரிங்களா? அப்பதான் அவங்க இன்னமும் ஊக்கமாக சந்திப்போம். அதே போல பெண்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தங்கம் வாங்கணும், வைரம் வாங்கணும், வைடூரியம் வாங்கணும்னா கிடையாதுங்க. அதெல்லாம் இருந்தா வாங்கி கொடுங்க, இல்லைன்னா மனைவியை தங்கமேனு கூப்பிடுங்க, அது ஒண்ணு போதுங்க. ஆ, வைரம்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க சுவாமிநாதன். நாளைக்கு நீங்க வீட்டில் போய் என் அன்பு வைரமேன்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கு வாழ்நாள் பூரா நல்ல உணவு கிடைக்கும், சந்தோஷமா இருக்கலாம், முகத்துல சிரிப்பே இருக்கும் என்னைக்கும். அதனால மனைவியில போட் போற்றி அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை உருவாக்குங்க. கடவுள் வாய்ப்பு கொடுக்கும் போது வாங்கி தரேன்னு சொல்லுங்க, சரியா? கடவுள் வாய்ப்பு தரும்போது சொன்னா ஏற்றுக்கூடியதான் நம்ம பெண்கள் ஆட்சிமார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்கள் எப்பயுமே பௌர்ணமி நிலவு போன்றவர்கள், எப்பயுமே சந்தோஷமா தான் இருப்பாங்க, மகிழ்ச்சியா தான் இருக்கும். இங்க இருக்க போட்டோ அது அப்புறம் அப்புறம் பேசிக்கலாம். இங்க இருக்க நிறைய போட்டோஸ் வச்சிருக்காங்க. இந்த போட்டோல கவனிச்சு பார்த்தீங்கன்னா செட்டியாரோட ஆட்சிமார் பூரா சிரிச்சமேனு இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, செட்டியார் பூரா கொஞ்சம் இறுக்கமாக தான் இருப்பாங்க, ஆட்சிமார் தான் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. ஆட்சிமார் சந்தோஷமா இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும், கணவன் சந்தோஷமா இருக்கலாம், குழந்தைகள் சந்தோஷமா இருக்கலாம், வீடே மகிழ்ச்சியா இருக்கும். அதனால பெண்களுடைய ஆண்கள் பெண்களுடைய சந்தோஷம் வந்து ஆண்களை சார்ந்தது. ஆண்கள் அவங்களை திருப்தியா வச்சாதான் பெண்கள் சந்தோஷமா இருக்கணும். ஆனா ஆண்களுடைய சந்தோஷம் தன்னை சந்தோஷப்படுத்தும், தன் நண்பர்களை சந்தோஷப்படுத்தும். பெண்களுடைய சந்தோஷம் தன் குடும்பத்தை சந்தோஷப்படுத்தும், தன் குழந்தைகளை சந்தோஷப்படுத்தும், தன் மாமனார் மாமியார் சந்தோஷப்படுத்தும். ஆகவே பெண்கள் மட்டுமே கூடுதலாக சந்தோஷமாக குதூகலமாக வாழ வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ரசித்த அன்பு உள்ளங்களுக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த கோவில் நிர்வாகிகளுக்கும் நகரத்தார் விடுதியை சார்ந்த அனைவருக்கும் நன்றி கூறி உங்களுக்கு எல்லாம் மாலை நேர சிற்றுண்டி தயாரிக்கின்றது. சிற்றுண்டியை சாப்பிட்டுவிட்டு இரவு அங்காள பரமேஸ்வரி வீதி உலா மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்படும். அனைவரும் வீதி உலா திருவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இரவு உணவை அருந்தி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு பரிசு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கேம்ஸ் விளாட்லாமா? அதாவது கொஞ்சம் டைம் இருக்குது. நாங்கள் முதல்ல கேம்ஸ் வைக்கலான்ட்டு இருந்தோம். விளையாடலாமா? எல்லாரும் ஓகேவா? ஆ ஓகே ஓகே. ஆ சரி ஓகே சரி ஓகே. பரிசு வழங்கிய விநாயகர் சித்தப்பா அவர்கள் குடும்பத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது ஏற்கனவே நம்ம நிறைய இடம் சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாரும் கவனிங்க, ஒரு நிமிஷம்.
வெள்ளிக்காயின் வெள்ளிக்காயின் நாணயத்தை கொடுக்குறாங்க திரு மதுரை சார்ந்த சீனாத்தானா விநாயகம் முத்துமீனாள் குடும்பத்தினர். அவர்கள் சார்பாக அவருடைய அன்பு சகோதரி திரு முத்தாத்தல் அவர்கள் வழங்கி கௌரவிக்கிறார்கள். வாங்க கேசவன், நீங்க ரெண்டு கொடுங்க கோயில் நிர்வாகி சார்பில். இந்தாங்க விநாயகம் சார்பாக அவருடைய சகோதரர் திரு கேசவன் அவர்கள் இங்கே கொடுங்க கொடுங்க அழகப்பன் கொடுங்க, அழகு கொடுங்க, சொக்கு ஆ கொடுங்க, இந்தா தங்க ராஜி கொடுங்க. ஆ வாங்க முத்தாத்த வாங்க. ஆ அழகப்பன் வாங்கிங்க. வாங்க முத்தாத்தா வாங்க, கடைசி கொடுங்க கொடுங்க. ஆ கொடுங்க. ஆ வந்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வேற என்ன செய்தி இருக்காப்பா? நிகழ்ச்சி நடத்துங்களா?